உங்களைத்தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்கரா அந்தியூர் வட்டாரத்தில் 10க்கும் மேற்பட்ட இடங்களை கள ஆய்வு செய்து பொதுமக்களிடம் 150 மனுக்களை பெற்றார். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் உங்களைத்தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மக்களை நாடி குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண அரசு இயந்திரம் களத்திற்கே வரும் என்பதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சங்கரா இன்று ஒரு நாள் கள ஆய்வு மேற்கொண்டார். இதில் அந்தியூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட எண்ணமங்கலம் ஊராட்சியில் தமிழ்நாடு நீர்வள நிலவள திட்டத்தின் கீழ் 1 ஹெக்டேர் பரப்பளவில் ரூபாய் 2 லட்சம் மானியத்தில் நிரந்தர கல்பந்தல் அமைத்து விவசாயம் செய்து வரும் விவசாயி ஜெயபிரதாப் என்பவரின் காய்கறி தோட்டத்தினையும், தோட்டக்கலைத்துறையின் சார்பில் தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் 1 ஹெக்டேர் பரப்பளவில் ரூபாய் 2 லட்சம் மானியத்தில் சிற்பம் கட்டும் கூடாரம் அமைக்கப்பட்டுள்ளதையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் எண்ணமங்கலம் ஊராட்சியில் நபார்ட் திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.13 கோடி மதிப்பீட்டில் 40.4 மீட்டர் நீளத்திற்கு எண்ணமங்கலம் செலம்பூர் அம்மன் கோயில் வரை இணைப்பு பாலம் கட்டப்பட்டு வருவதையும், செங்காடு கிராமத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் தலா ரூபாய் 3.50 லட்சம் வீதம் 17.50 லட்சம் மதிப்பீட்டில் 5 வீடுகள் கட்டப்பட்டு வருவதையும் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணிகளை விரைந்து முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கிட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து அந்தியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றில் ஆய்வு மேற்கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் நடப்பாண்டில் 100% தேர்ச்சி குறித்து ஆசிரியர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து சின்னத்தம்பிபாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கீழ்வாணி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் உள்ளே விட்டவைகளையும் ஆய்வு மேற்கொண்டார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார் உட்பட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பொதுமக்களிடத்தில் குறைகளை மனுக்களாக மாவட்ட வருவாய் அலுவலர் உடன் பெற்றார். இதில் பேரூராட்சி பகுதிகளில் தேவைப்படும் வளர்ச்சிப் பணிகள், ஊராட்சி பகுதிகளில் புதிதாக குடிநீர் இணைப்புகள் மற்றும் புதிய ரேஷன் கார்டு, முதியோர் உதவித்தொகை பட்டா மாறுதல், நிபந்தனை பட்டா தளர்த்தல் குறித்த மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். மேலும் வரட்டுப்பள்ளம் ஆணை பாசன விவசாயிகள் சார்பில் நிபந்தனை பட்டாக்களை தளர்த்தி நிரந்தரப்பட்ட ஆக வழங்க கோரியும் பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர். உங்கள் ஊரில் உங்களை தேடி திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடத்தில் 150க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கள ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. சில உடனடி கோரிக்கை மனுக்களாக தீர்வுகளை நாளை காலை மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா பொதுமக்களுக்கு வழங்க உள்ளார். தமிழக முதல்வரின் இந்த திட்டத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருந்தது.